இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடகராசி. கடகராசி அப்படிங்கிறது ஒரு அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப புத்திசாலிங்க, எல்லா விஷயத்தையும் ரொம்ப சிந்தித்து செயல்படக்கூடியவங்களாம் அந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க ரொம்ப திறமசாலிங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய கடமையை கரெக்டாக செய்யக்கூடியவங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் அமையிற மனைவி மூலிமா ஏதாவது ஒரு மாற்றம் இவங்களுடைய வாழ்க்கையில் வரும். கொஞ்சம் அதிகம் பேச மாட்டாங்க. ஒரு நிர்பந்தத்தில் தான் பெரும்பாலும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். தொழிலில் சின்ன சின்ன தடங்கல்கள் இவங்களுக்கு ஏற்பட்டாலும் அதை போராடி வெல்லக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா அந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு மருத்துவத்துறை, சிவில் இன்ஜினியரிங் துறை இதெல்லாம் ஏற்ற துறையாக அமையும். அதே மாதிரி பல தொழிலை கற்று வைத்திருக்கக்கூடியவங்களாம் அந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. நிறைய விஷயத்தை கற்றுருப்பாங்க. ரொம்ப புத்திசாலிங்க. அதனால் நிறைய விஷயங்களை கற்று வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால அடிக்கடி குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிந்து தனியாக எங்கேயாவது போய் லேர்ன் பண்ணிட்டு வர மாதிரி தான் இவங்களுடைய வேலை பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமையும். ஆனால் இவங்களுக்கு தன்னுடைய குடும்பத்துக்கு பக்கத்திலே இருந்து ஒரு வேலை செய்கிறதா இவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் இவங்களுக்கு தொழில் வந்து அந்த மாதிரி அமையிறது கொஞ்சம் ரேர் தான். சரி, இவங்க வந்து கொஞ்சம் முன்கோபிகளாக இருந்தாலும் கொஞ்சம் சுறுசுறுப்பானவங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவங்களாக அந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிக ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தில் அவங்க இறங்கினாலும் அந்த விஷயம் அவங்களுக்கு வெற்றியாக அமையும். அந்த அளவுக்கு போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி நட்சத்திரம் அப்படின்னா இந்த பூசம் நட்சத்திரம் தான். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. என்னென்னா உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய தாய் தந்தையாரையும் வணங்கிட்டு எந்த ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ தொடங்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஒரு வேலைக்கே போகிறீங்க, ஒரு படிக்கிறதுக்கு இப்போ தான் அட்மிஷன் போகிறீங்க, முதல் நாள் நான் ஸ்கூலுக்கு போகிற போகிறேன் அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்கள் தாய் தந்தையார்கிட்ட போய் ஆசி வாங்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு எந்த ஒரு தொழிலோ வியாபாரமோ செஞ்சீங்கனாலும் அந்த தொழில் நல்ல ஒரு வளர்ச்சியாகும். கடகம் அப்படிங்கிறதே ஒரு ஆசீர்வாதமான ஒரு ராசி தான். அதனால் இந்த கடகராசி என்பர்கள் எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம்.
அதே மாதிரி வியாபாரத்தில் நிறைய எதிரிகளுடைய தொல்லை இருக்குது, நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, நிறைய எதிரிகளுடைய இன்னல்கள் இருக்குது, எதிரிகளால் நிறைய தொந்தரவு இருக்குது அப்படின்னா வாராகி அம்மனை வழிபடுங்க. உங்களுடைய வீட்டில் கூட வாராகி அம்மன் படத்தை வச்சு செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கலோ அல்லது சக்கரவள்ளி கிழங்கோ நெய்வேத்தியமாக படைச்சி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், எதிரிகளுடைய தொல்லையும் கொஞ்சம் குறையும். நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். தேவையில்லாத அந்த கந்திஷ்டி, தேவையில்லாத பிரச்சனைகள், இடையூறுகள் இதெல்லாம் வந்து உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த கடகராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். சரி, வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த கடகராசி என்பர்களுக்கு ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும் புதன், அவரோடு கூட கேதுவும் இணைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அயனசைன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இனி வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தவங்க செய்கிற இடையூறுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. என்ன ஒன்று, கொஞ்சம் சாமர்த்தியமாக செயல்படணும். சாமர்த்தியமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். சுப செலவுகள் கட்டாயம் வருகின்ற நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை காரணமாக வெளியில் கொஞ்சம் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓரளவுக்கு ஆதாயம் நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு செயல்லையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா பின்னடைவு அப்படிங்கிறது ஒன்று ஏற்படாது. பண வரவு ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் இந்த கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன வாக்கு வன்மை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த வாக்கு வன்மையை கூட உங்களால் சாதகமாக மாற்றிக்க முடியும். பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. உத்தியோகம் தொடர்பாக வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம் சிறப்பாக இருந்தது அப்படின்னா மேலதிகாரியோட பாராட்டு, அதோட கூட உங்களுடைய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய வேகத்தை விட கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த அந்த குழப்பம், நீண்ட நாளாக தொடர்ந்து வந்த அந்த தேவையில்லாத பிரச்சனை இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த மன வருத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்கும். இனி உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்களுடைய தேவையை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க.
பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த பின்னடைவுகள் எல்லாமே இனி மாற இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கட்சி மேலிடத்துல இருந்து கூட ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கட்சி ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்ல வேண்டாம். அப்படி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன இடையூறுகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக அந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு கோஷ்டி பூசல் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய யதார்த்தமான படைப்பு இந்த காலகட்டத்தில் மற்றவங்க மனதை கவர்ந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால வருகின்ற நாட்கள் இந்த கலைத்துறையை சார்ந்த கடகராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேற்று மொழி பேசுகிறவங்களால ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு பெயர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். பழைய சம்பள பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய வேகமும் விவேகமும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமுள்ள ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த அந்த தோய்வு நிலை இனி மாறும். ரொம்ப சுறுசுறுப்பாக தென்படுவீங்க. மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக நீங்கள் வலம் வருவீங்க. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். திருமணம் தொடர்பான முயற்சியில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். என்ன ஒன்று கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். மற்றபடி நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண உதவி டக்கு டக்குன்னு கிடைக்கும். மற்றவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வர வருகின்ற வாரம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு, பதவி உயர்வு, இல்லை ஏதாவது சம்பள உயர்வு இதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்பப்போ வரும். உங்களுடைய வேகத்தை விட கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த அந்த மனஸ்தாபம் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பக்கபலமாக இருப்பாங்க. பிள்ளைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீண் வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுடைய கடுமையான முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்ல சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். சுப செலவுகளாக தான் வரும். கொஞ்சம் கவனமாக செலவு செய்யணும். திட்டமிட்டு செலவு செஞ்சீங்க அப்படின்னா பெரிய இழப்பு எதுவும் ஏற்படாது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. மற்றவங்களுடைய உதவியும் கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் அம்மனுக்கு அரளிப்பூ மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.